Jigme Khesar Namgyal வாங்சுக்குடன் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். இந்த நீர்மின் திட்டத்தை இந்தியாவும் பூட்டானும் கூட்டாக உருவாக்கியுள்ளன. பூட்டானின் நான்காவது மன்னரான ஜிக்மே சிங்கியே வாங்சுக் எழுபதாவது பிறந்தநாள் கொண்டாட்டத்திலும் பிரதமர் பங்கேற்கிறார். இதனைத் தொடர்ந்து பூட்டான் பிரதமர் ஷெரின் டாகேயை சந்தித்து பிரதமர் narendramodi பேச்சு நடத்துவார். திம்புவில் உலக அமைதி பிரார்த்தனையில் பங்கேற்கும் பிரதமர் மோடி அங்கு வழிபாடு செய்கிறார். இரு நாடுகளுக்கு இடையே உள்ள இருதரப்பு கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தும் வாய்ப்புகளை பிரதமரின் இந்த பயணம் அளிக்கும் என்று வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. பிரதமர் narendramodi இன்று உத்தராகண்ட் மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார். டேராடூனில் நடைபெறும் உத்தராகண்ட் மாநிலம் உதயமானதன் வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் பிரதமர் பங்கேற்று நினைவு அஞ்சல் தலையை வெளியிடுகிறார். இந்த நிகழ்ச்சியின் போது பிரதமர் எட்டாயிரத்து நூற்று நாற்பது கோடி ரூபாய்க்கும் அதிக மதிப்புள்ள பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவார். பிரதமர் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இருபத்தெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு அறுபத்தி இரண்டு கோடி ரூபாயை பிரதமர் நேரடியாக அவர்களின் வங்கிக் கணக்குகளில் விடுவிப்பார். பிரதமர் டேராடூனுக்கு நாளொன்றுக்கு நூற்று ஐம்பது மில்லியன் லிட்டர் குடிநீரை வழங்கும் சாங் அணை குடிநீர் திட்டம், நைனிடாலில் உள்ள ஜமாராணி அணை பல்நோக்கு திட்டம் ஆகிய இரண்டு முக்கிய நீர்வளத்துறை தொடர்பான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவார். ஆப்பிரிக்க நாடுகளான அங்கோலா, போட்ஸ்வானா ஆகிய ஆப்பிரிக்க நாடுகளில் பயணம் மேற்கொண்டு குடியரசுத் தலைவர் Droupadi Murmu அங்கோலாவின் தலைநகர் லுவாண்டா சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியாவுக்கும் அங்கோலாவுக்கும் இடையே நாற்பது ஆண்டுகளாக தொடரும் தூதரக உறவுகளை குறிக்கும் வகையில் இந்த பயணம் அமையும். அங்கோலா அதிபர் ஜோவோ மானுவல் கன்கால்வஸ் லுராங்கோடன் லுவாண்டாவில் உள்ள அதிபர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் பேச்சுவார்த்தை நடத்துவார். இரு நாடுகளுக்கும் இடையே பரஸ்பரம் ஆர்வமுள்ள துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு பகிர்ந்து கொள்ளப்படும். வரும் பதினொன்றாம் தேதி வரை அங்கோலாவில் இருக்கும் குடியரசுத் தலைவர் அந்நாட்டின் ஐம்பதாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டங்களில் கலந்து கொள்வார். அங்கோலா நாடாளுமன்றத்திலும் அவர் உரையாற்றுவார். தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகும் போது இரட்டை எஞ்சின் அரசு மூலம் மத்திய அரசு நிதி அனைத்து திட்டங்களுக்கும் வந்தடையும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதியளித்துள்ளார். தருமபுரியில் பாஜக சார்பில் நடைபெற்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயண பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய நயினார் நாகேந்திரன், கடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக அளித்த ஐநூற்று இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதாக கூறிய அவர், திமுக ஆட்சிக்கு விரைவில் முடிவுரை எழுதப்படும் என்று கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
சேலம் மாவட்டம் ஓமலூரில் அதிமுகவின் ஐம்பத்து நான்காவது ஆண்டு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் எந்த சாதனையும் செய்யப்படவில்லை என்றும் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை தான் திமுக அரசு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்திருப்பதாகவும் தெரிவித்தார். இந்தியாவில் ஊழல் நிறைந்த மாநிலமாக தமிழகம் மாறும் அளவிற்கு மோசமாக ஆட்சி நடந்து வருகிறது என்றும் திமுக கட்சி அல்ல கார்ப்பரேட் கம்பெனி என்றும் அவர் விமர்சித்தார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளதென்றும் அவர் குற்றம் சாட்டினார். அமெரிக்க அரசின் நிதி முடக்கத்தால் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிதி மசோதாவுக்கு ஒப்புதல் கிடைக்காததால் அமெரிக்க விமான போக்குவரத்து இடையூறுகளை சந்தித்து வருகிறது. குறைந்த எண்ணிக்கையிலான ஊழியர்கள் ஊதியம் இல்லாமல் தொடர்ந்து வேலைக்கு வர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இதையடுத்து ஆணையம் உத்தரவிட்டதை தொடர்ந்து விமான நிலையங்கள் தங்களின் விமான இயக்கத்தை குறைத்துள்ளது. அட்லாண்டா, டென்வர், நியூயார்க், சிகாகோ உள்ளிட்ட நாற்பது முக்கிய விமான நிலையங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. இந்த நிலை தொடர்ந்தால் இருபது சதவீதம் வரை விமானங்களை குறைக்க வேண்டிய நிலை ஏற்படும் என கூறப்படுகிறது. உக்ரைன் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா புதிய தாக்குதலை நடத்தியுள்ளது. உக்ரைனில் உள்ள இரண்டு அணுமின் நிலையங்களை குறிவைத்து நடந்த தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் குறித்து சமூக ஊடகத்தளத்தில் பதிவிட்டுள்ள உக்ரைன் வெளியுறவு அமைச்சர் அந்திரி சைபிகா, இது விபத்து அல்ல என்றும் நன்கு திட்டமிடப்பட்ட தாக்குதல் என்றும் கூறியுள்ளார். ஐரோப்பாவில் அணுசக்தி பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ரஷ்யா திட்டமிட்டு செய்து வருவதாக அவர் கூறியுள்ளார். ரஷ்யா நானூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் நாற்பத்தி ஐந்து ஏவுகணைகளையும் வீசி தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். இதை ரஷ்யாவும் உறுதி செய்துள்ளது. தோஹாவில் நடைபெற்ற I P S F உலக ஸ்னூக்கர் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் பங்கஜ் அத்வானி கனடாவின் சாஹில் நயாரை நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் வீழ்த்தி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். குரூப் ஹெச் ஆட்டத்தில் அவர் பெரிதும் சிரமமின்றி வெற்றியை பெற்றார். இதனால் அவர் உடனடியாக இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையை பெற்றார். அடுத்ததாக அத்வானி மலேசியாவின் தோர்சுவான் லியோங்கை எதிர்கொள்கிறார்.